இப்போது நிகழ்ச்சியின் கடைசி விடயம், மிக முக்கியமான விடயம். இந்த விடயத்தை ஊர் மக்கள் அனைவரும் நல்ல முறையில் உள்வாங்க வேண்டும், அதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். அந்த முக்கியமான விடயம் என்னவென்றால், நாங்கள் ஈதுல் அல்ஹா தியாக திருநாள் என்று சொல்கின்ற மிக தியாகங்கள் அர்ப்பணங்கள் நடைபெற்ற நாள் தான் இந்த நாள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹுக்காக வேண்டி அறுத்து பலியிடவும் தன்னுடைய குடும்பம், இரத்தம், தன்னுடைய சொத்து, செல்வம் அனைத்தையும் அறுத்து பலியிட்ட முன்வந்த நாள். அல்லாஹுக்காக வேண்டி. பெண்களை கட்டுப்படுத்துறது கஷ்டம். மிக முக்கியமான ஒரு நாள் இந்த நாள். சாதாரண தியாகம் அல்ல அவருடைய தியாகம். அதனை பேசுவதாக இருந்தால் பல மணி நேரம் எடுக்கும். எந்த அளவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த அளவு பெரிய உன்னதமான தியாகத்தை செய்தார்களோ அந்த தியாகத்தின் வெளிப்பாடுதான் இன்று இருக்கின்ற காபத்துல்லா, ஜம்ஜம் நீர் அனைத்தும். நாங்கள் அந்த தியாகத்தை ஞாபகமூட்டுவதற்காகத்தான் ஹஜ்ஜி செல்கின்றார்கள். ஜம்ஜம் தண்ணியை குடிக்காத எங்களோட ஊர்ல யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த தண்ணி ஒரு தாயின் தியாகம், ஒரு பிள்ளையின் கால்பட்ட இடத்திலிருந்து முளைத்த ஊற்று. அந்த தியாக திருநாட்டில் இருந்து கொண்டு நாங்கள் தியாகங்களைத்தான் ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த நேரத்தில் எங்கள் எல்லோருக்கும் தெரியும் மிக முக்கியமான விஷயம்தான் காசா மக்களுடைய நிலைமை. காசா மக்களுடைய நிலைமையை நாங்கள் அறிந்திருந்தாலும் அதனை மறந்து கண்டும் காணாதது போல இருந்து கொண்டிருப்பது எங்களுக்கு மிக கவலை அளிக்கின்றது. காசா மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றால், உலகத்தில் அனைத்து ஊடகங்களும் பார்த்து கொண்டிருக்க, அனைத்து ஊடகங்களும் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணி கொண்டிருக்க ஒரு ஜினசைட், ஒரு இனப்படுகொலை மிக கொடூரமாக எங்கள் கண் முன்னால் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. பெருநாள் தினம் என்று பார்க்காமல், ஏனைய தினங்கள் என்று பார்க்காமல் ஒரு மணித்தியாலத்துக்கு சுமார் அந்த நிலத்தில் மாத்திரம் அல் ஜசீராவின் உத்தியோகபூர்வ அறிக்கையின்படி 40 குண்டுகள் அந்த இடத்துக்கு பொழியப்படுகின்றது. 13ஆம் தேதி கடைசி அப்டேட் பார்த்தேன். அல் ஜசீராவின் ஒபிஷியல் அப்டேட் படி 37,800 பேர் முஸ்லிம்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதிலே சுமார் 16,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள். 35,000, 37,000 என்பது 1, 2, 3, 4, 10, 15, 100, 1000, பல்லாயிரம் தாண்டி 37,000 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஹசரத் இங்க ஞாபகப்படுத்தினாரு, மாடு அறுக்கிற நேரம் நாங்கள் மாட்டுக்கு வேதனை அளிக்காம அறுப்போமே, மாடு அறுக்கிற நேரம் மாட்டுக்கு வேதனை இல்லாம அறுக்கணும் என்று சொல்லி ஞாபகப்படுத்தினார். ஆனா அந்த மக்கள் இன்றைக்கு அதை கேவலமாக கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், பிள்ளைகள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவும் இஸ்ரேலும் அதனை மிக கச்சிதமாக ஒன்று மறைக்கிறதுக்கு இயலா, அவங்களுக்கு மறைக்க இயலா, மறைச்சி எதையுமே செய்யல, அந்த அளவுக்கு வெளிப்பட. ஆனா இன்றைக்கு எங்களோட அரபு நாடுகள்ல உலக அழகி போட்டி நிகழ்ச்சிகள் கூட நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாங்க இங்க மாடை குர்பானி அறுக்கிற மாதிரி யோசிச்சு கொண்டிருக்கிறோம். அதை எப்படி நேர்த்தியாக அதுக்கு மனநோவ மறுக்கிறோம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அங்க இன்றைக்கு எங்களோட மக்களோட ரத்தம் இன்றைக்கு சிந்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாங்க எல்லாரும் இன்றைக்கு சந்தோஷமா பெருநாள் உடைகளை புத்தாடைகளை அணிஞ்சு இன்றைக்கு யாருமே தின்ன இல்லாம கஷ்டப்படலை. இன்றைக்கு அவங்க தின்ன இல்லாம பல நாள் பட்டினியில இருக்கிறாங்க. அப்ப இவர்களுக்கு ஆனா எங்களோட கடமை என்ன? நாங்க துவா கேட்டுட்டு அப்படி மறந்துட்டு காசால எப்படி நடக்குதாம் ஏன்னா அந்த செய்தியை பேசிட்டு போறது மட்டுமா, எங்களோட கண் முன்னால நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரமே இப்படியான அநியாயங்கள் நடக்கின்ற போது, அக்கிரமங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற போது அதனை பார்த்து நாங்க எந்த நிலையில இருக்கிறோம் என்று நாங்க யோசிக்க வேண்டிய தேவை இருக்குது. அந்த வகையில இந்த ஈதுல் அல்ஹாவுடைய தினத்தில் எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கின்றது. கண்டி மாவட்ட பள்ளிவாசல் சம்மேளனம் மூலமாக அந்த மக்களுக்கு ஒரு நிதி திரட்டி, ஒரு பாரிய நிதி, 1 ரூபா 2 ரூபா 500 ரூபா 1000 ரூபாயில் ஒரு பாரிய கோடிக்கணக்கான நிதி திரட்டி அந்த மக்களுக்கு வழங்க வேண்டிய தேவை இருக்குது. மிக சந்தோஷமாக வாழ்ந்த மக்கள் அவங்களுடைய கட்டிடங்களை பார்க்கின்ற போது பெரிய பெரிய அபார்ட்மெண்ட் அமைத்து நல்ல முறையில் சந்தோஷமாக வாழ்ந்த மக்கள் இன்றைக்கு வீடு இல்லாமல் இருக்கிறாங்க, உறங்க இடம் இல்லாமல் இருக்கிறாங்க, டென்ட்டுகளை தூங்கி கொண்டிருக்கிறாங்க. எங்களுக்கு சாப்பாடு இல்லை, பசி என்ற புள்ள பசியில் இருக்கிறதுன்னு கெஞ்சி அழுது கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு அங்கே இருக்கின்ற முட்களையும் இதையும் எடுத்து அதுகளை அவிச்சு காட்டு முள்ளு மரங்கள முள்ளு பலகை கட்டை லைவ் அங்கே பார்க்குறோம், அதெல்லாம் எடுத்து தண்ணியில போட்டு அவிச்சு இன்றைக்கு அவங்களோட பசியாற்றி கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் முஸ்லீம்களாகி எங்களை பார்த்து நாங்கள் அரபு நாடுகளாக இருக்கிறாங்க, அரபு நாடுகள் இருக்கிற நிலைமைகளே தெரியும். சரி, அவர்களை விட மோசமான ஆட்கள் இல்லைன்னு எல்லாமே எங்களுக்கு தெரியும். அதை அரபு நாடுகள் யோசிக்கிறது இல்லை, நீங்க யோசிக்க வேணும். ஏண்ட சொத்திலிருந்து ஏண்ட பங்களிப்பு எந்த அளவு இருக்க வேண்டும் என்றதை நாங்க யோசிக்கணும். அந்த மக்களுக்காக வேண்டி உதவி செய்கின்ற ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கின்றது. இன்று அந்த மக்களை கொண்டு போட்டது மாத்திரமல்ல, அங்க அல் ஜசீராட ஒரு முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்ரி, அல் ஷிஃபா என்ற வைத்தியசாலையில் நடந்த ஒரு டாக்குமெண்ட்ரி வெளியாகி இருக்கின்றது. முடியும் என்றால் அதை தேடி பாருங்க, எந்த அளவு அநியாயம் நடந்திருக்கின்றது. பெற்றோர்கள முன்னிலையில அந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் பிடிக்கப்பட்ட கைதிகள் எல்லோரையும் நிர்வாணமாக வச்சாங்க. சக ஸ்டாஃப்ட ஒரு டாக்டர் சொல்றாரு, ஏன் ஸ்டாஃப்ட முன்னுக்கு என்ன நிர்வாணமா வச்சாங்க, என்ன மற்ற மரத்த நேரம் உடனே சுட்டு கொண்டாங்க, சுட்டு குழிகள்ல போட்டு கொல்றாங்க. கொண்டது பிறகு முஸ்லீம்கள் அவங்க அணிந்து போனது பிறகு அடக்கம் செஞ்சது பிறகு திருப்பி வெக்கோவை போட்டு அப்படியே அந்த சடலங்கள் அப்படியே அள்ளி வெளியே கொட்டிட்டு போறாங்க. சடலங்கள் மீது முஸ்லீம்கள் மையத்தின் மீது சிறுநீர் கழிக்கின்றார்கள். அப்ப இந்த அளவுக்கு பெரிய ஒரு உக்கிரமான அக்கிரமம் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த மக்களுக்கு அந்த அக்கிரமம் நடக்கிற நேரம் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்துல ஏண்ட ஒரு நாள் பசிய, ஏண்ட ஒரு நாள் பெருநாள் தியாகத்தை, அல்லது ஏண்ட பணத்திலிருந்து, ஏண்ட செல்வத்திலிருந்து, நான் வைத்திருக்கின்ற நகைகளிலிருந்து, சரி நான் போட்டுக் கொண்டிருக்கின்ற ஆபரணங்களிலிருந்து அந்த மக்களுக்கு உதவ முன்வராவிட்டால் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது துரதிருஷ்டசாலிகள். நானும் நீங்களும் இன்ஷா அல்லாஹ் இன்றோ நாளையோ மரணிக்க இருக்கின்றோம். ஆனால் நாங்கள் மரணித்தால் வெறும் மையத்து தான். ஆனால் அவர்கள் மரணிப்பது ஷஹீதுகளாக மரணிக்கின்றார்கள். அத்தகைய ஷஹீதுகளுக்கும் அங்கு அந்த ஷஹீதாக இருக்கின்ற அவர்களுக்கும் இன்று பாதிக்கப்பட்டிருக்கின்ற அவர்களுக்கும் உதவி செய்வதற்கு, துஆவுக்கு அங்கால ஒரு ஸ்டெப் எடுப்பதற்கு, ஒரு சிறிய ஒரு ஸ்டெப் எடுப்பதற்கு எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை எங்களுடைய ஊர் ஆண்கள், பெண்கள், வாலிபர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் அனைவரும் மிகச் சிறந்த சந்தர்ப்பமாக எடுப்பார்கள் நினைக்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்களிலிருந்து பல்லாயிரம் ரூபாய்கள், பல லட்சம் ரூபாய்கள் இந்த ஊரிலிருந்து நிதி திரட்டப்பட்டு வழங்கப்பட வேண்டும். அது இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் எங்களுக்கு பன்மடங்காக கிடைக்க வேண்டும். அந்த கூலியை யா அல்லாஹ் நான் இப்படி செய்தேன், எனக்கு அந்த மக்களுக்காக வேண்டி இப்படி செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு எங்களுக்கு விசாரிக்கப்பட்ட நேரம் செல்றதுக்கு தைரியமான ஒரு தொகையாக அந்த தொகை இருக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையில் அந்த நிதியை சேகரிப்பதற்காக வேண்டி நாங்கள் இன்றைய நாள் அந்த நிதியை சேகரிக்கல. ஏண்டா இன்றைக்கு முக்கியமான நாள், எங்களுடைய பள்ளிவாசல் ஊழியர்கள் கடமை செய்கின்றவர்களுக்கு அவர்களுக்கு அந்த தேவையை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். அதனால் நாங்கள் உங்களது சொத்துக்களிலிருந்து, உங்களது செல்வங்களிலிருந்து, உங்களது அல்ல, அல்லாஹ் தாலா உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து, அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்ற நேரம் அப்படித்தான் சொல்றான், மிம்மா ரஸக்னாக்கும், நாங்கள் உனக்கு தந்ததிலிருந்து நீ செலவு செய், நீ ஒன்றும் இங்கு சம்பாதித்தது கிடையாது, நாங்கள் உனக்கு தந்ததிலிருந்து நீ செலவு செய் என்றுதான் அல்லாஹ் தாலா கேட்கின்றான். நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் மிக சந்தோஷமாக அவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது எங்களில் யாரும் எந்த கஷ்டமும் இல்லை, எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அல்லாஹ் எல்லா வளங்களையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அனைத்தையும் மொத்தமாக தந்திருக்கின்றான். இந்த அல்லாஹ் வழங்கிய இந்த செல்வத்திலிருந்து அந்த மக்களுக்காக வேண்டி அள்ளி கொடுப்போம். இன்றைக்கு உங்களோட கையில கொண்டு வந்திருக்காவிட்டால் பரவாயில்லை, இன்றைக்கு உங்களோட பேரை கொடுத்து பதிவு செய்யுங்க. பதிவு செஞ்சு ஏண்ட தொகை இவ்வளோ, ஏண்ட தொகை 1 லட்சம், 2 லட்சம், 50,000, பெரிய தொகைகள் உங்களால் முடியுமான பெரிய தொகைகளை இன்ஷா அல்லாஹ் பொருந்துங்க. கஷ்டமா உண்மையான வறுமை கஷ்டங்கள் இருக்கின்றதா, ஏதோ ஒரு பங்களிப்பையாவது அவர்களுக்காக வேண்டி செய்ய முன்வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த நிதியை வச்சு நாங்கள் அல்லாஹ் கிட்ட நாளைக்கு எங்களுக்கு மன்றாடுவதற்கு ஒரு வாய்ப்பாக சந்தர்ப்பமாக இருக்கும். இந்த சந்தர்ப்பத்தை நிச்சயமாக எங்கள் ஊர் மக்கள் யாருமே தவறவிட மாட்டார்கள் நினைக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் இந்த சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தி கொள்ளுமாறு தாழ்மையோடு வேண்டிக் கொள்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். மீண்டும் அனைவருக்கும் ஈத் வாழ்த்துக்களை பள்ளிவாசல் நிர்வாக சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் பரஸ்பரம் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அப்படி உங்களுக்கு இன்று பொருந்திக் கொள்வதற்கு வாய்ப்பும் சந்தர்ப்பம்